ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள் பனங்கிழங்கு. இதை வச்சு தான் ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வேக வச்ச பனங்கிழங்கு எடுத்துக்கிறேன். இந்த பனங்கிழங்கோட இந்த தோலை எடுத்துருவோம், மேலே இருக்க தோல். பனங்கிழங்கு அதிக ஃபைபர் உள்ளது. இதை நம்ம உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இதை அப்படியே சாப்பிடும்போது கொஞ்சம் நார் தட்டுப்படும். அதை நம்ம இப்படியும் செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு ஸ்வீட்டாகவும் பசங்களுக்கு கொடுக்கலாம். அதனால தான் இப்படி ட்ரை பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதை முதல்ல உரிச்சிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி பிச்சு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இது போல் நாரையும் எடுத்துடணும். இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி அதில் இருக்க நாரையும் எடுத்துக்கணும். இதே போல் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே போல் எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் உரித்து எடுத்துட்டேன். இது மாதிரி பேக் சைடு இருக்கிறது கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம் கத்தி வச்சு. இருக்கிற நாரெல்லாம் எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாரெல்லாம் எடுத்துடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கட் பண்ணி எடுத்துருக்கேன்ட்டு. நார் எடுக்க முடிஞ்ச வரைக்கும் எடுத்தாச்சு. இதை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாஷ் பண்ணியாச்சு. இதுலேயும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெருசாக இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துப்போம். இதை ரெண்டு நாள் காய வச்சுக்கலாம். நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் வெயிலில் வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு நாள் நல்லா காயணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டூ டேஸ் காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கும். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடியாக்கிக்கலாம். க்ளோஸ் பண்ணி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்ட்டு. இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். வீட்டில் கொட்டி எவ்வளோ இருக்குது என்னென்னு மெஷர் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த கப்பில் தான் அளக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கப்பால் ரெண்டு கப் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு அகலமான அடி கனமான பாத்திரத்தை எடுத்துக்கணும். அதை ஹீட் பண்ணிக்கலாம். அதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க பனங்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை வறுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வறுக்கும்போது கொஞ்சம் கட்டியாகிற மாதிரி ஆகும். அதில் இருக்க ஈரத்தன்மை அதை ஒன்றா சேர்த்து விடும். இப்படி தான் ஆகும். நீங்கள் ஒன்றும் என்ன சரியாக வரல அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வறுப்புட்டுடுச்சு. ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கோங்க. நல்லா கட்டியாகும். குவான்டிட்டி நிறையா வரும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க கொஞ்சமாக தான் இருந்துச்சு, ஆனால் பாருங்கள் குவான்டிட்டி நிறைய வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் சேர்க்க போகிறது எதுவும் கெட்டது கிடையாது, ஹெல்த்தியானது தான். அதனால் இதை குழந்தைங்களுக்கு தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் இருந்துச்சு, அதுக்கு ஒன்றரை கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் உடம்புக்கு நல்லது தான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நல்ல கொழுப்பு தான் இருக்குது. இந்த டிஷ்ஷை வெயிட் லாஸில் இருக்கவங்க கூட சாப்பிட்லாம். இப்போது நெய் சேர்த்துருக்கோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேக வேக தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெய்யை உருக்கி வச்சு சேர்த்துக்கிறது இன்னும் நல்லது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு கட்டியாக வந்திருக்கு.
இன்னும் கொஞ்சம் நெய் தேவைப்படுது, சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. இது மாதிரி வரணும். நம்ம நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணோம், மொத்தமாக ஆட் பண்ணலை. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது தான் நெய் பிரிஞ்சு வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிஷ் ரெடி ஆகிடுச்சி. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது மாதிரி மாற்றி வச்சுக்கலாம். இதை கேக் மாதிரியும் கட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியேவும் சர்வ் பண்ணலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எப்படி வருது அப்படின்ட்டு. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். எவ்வளோ சுலபமாக ரெடி ஆகிடுச்சு அப்படின்ட்டு. இது மாதிரி நட்ஸ் எல்லாம் சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு இது போல் கேக் கேக்காக எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கேக் மாதிரி வந்திருக்கு அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உணவை ருசிங்கள், வாழ்க்கையை ரசிங்கள். Thank you friends.